Flash theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். குடியை பற்றி ஏற்கனவே சில படங்கள் வந்து கவனத்தை ஈர்த்து இருக்கிறது. ஆனால் குடிகாரனை திருத்த முடிந்ததா இல்லையா என்பது அவர்களின் மனதுக்கு தான் தெரியும். இப்போது வந்திருக்கும் ப ரஞ்சித்தின் தயாரிப்பான பாட்டில் ராதா எப்படி இருக்கு பார்க்கலாம். சென்னையில் நடுத்தரத்திற்கும் கீழே இருப்பவர்கள் வசிக்கும் ஒரு பகுதியில் வசிக்கிறார் ராதாமணி எனும் பாட்டில் ராதா. கட்டிடங்களில் டைல்ஸ் ஒட்டும் வேலை பார்க்கிறார். முழு நேர குடிகாரர் அவர். குடிக்காகவே அவருடன் ஒட்டி கொண்டிருக்கும் நண்பர்கள். அவரது இளம் மனைவி சஞ்சனா நடராஜன் ஒரு மகள் மகனோடு குடும்பத்தை சரிவர கவனிக்காமல் குடிப்பழக்கத்தினால் ஏகப்பட்ட சண்டை வம்புகளை வாங்குகிறார். பொறுத்து பார்த்துவிட்டு முடியாமல் அவரை குடிகாரர்கள் மறுவாழ்வு மையத்தில் சேர்த்து விடுகிறார் மனைவி. அந்த காப்பகத்தை நடத்துபவர் அசோகன் எனும் ஜான் விஜய். பாட்டில் ராதாவாக வரும் குரு சோமசுந்தரம் பக்காவாக நடித்து பெயர் வாங்குகிறார். எல்லா காட்சிகளிலுமே சோபிக்கிறார். அங்கு சேர்த்த பிறகு மீண்டும் வந்து அந்த பழக்கத்தை விட முடியாமல் மனைவி பிள்ளைகளை வாட்டி எடுக்கிறார். அதன் பிறகு பாட்டில் ராதா என்னதான் ஆனார் என்பதை கதையை டைவர்ட் செய்யாமல் அதே போக்கிலேயே கொண்டு போய் முடிக்கிறார் அறிமுக இயக்குனர் தினகரன் சிவலிங்கம். இதை பார்க்கும் குடிகாரர்கள் மறுவாழ்வு மையத்திற்கு போனால் என்ன நிலைக்கு ஆளாக்கப்படுவோம் என்று உணர வைக்கிறது திரைக்கதை. படத்திற்கு நீளம் அதிகமாக இருப்பது ஒரு குறையாக இருந்தாலும் குடிகாரனின் செயலை டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறார் இயக்குனர். குரு சோமசுந்தரம் பாட்டில் ராதாவாக வாழ்ந்திருக்கிறார். மனைவியாக வரும் சார்பட்டா பரம்பரை சஞ்சனா நடராஜன் நடிப்பில் தூள் கிளப்பிவிட்டார். மற்ற துணை பாத்திரங்கள் எல்லாமே பொருத்தமான பக்கா செலெக்ஷன். போதை மறுவாழ்வு மையம் நடத்தும் ஜான் விஜய் அவரது ஃப்ளாஷ்பேக்கை சொல்லுவது அவ்வளவு நீளமாக வைத்திருக்க வேண்டாம். எப்போதுமே அமர்க்களமாக பரபரப்பாக அலட்டலாக நடிக்கும் ஜான் விஜய் இதில் தனது நடிப்பை ஷட்டிலாக தந்து மனதை கவர்கிறார். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.